அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நமது மர்சா தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மர்சா மாணவர்கள் கல்வியின் ஒழுக்கத்தை கற்றுக்கொள்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய கல்விகளை தாராளமாக கல்விகளை கொடுத்து அவங்க அதன் பிரகாரம் கற்றதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் வழங்குவானாக. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாபு தஅல்லுமி, கற்பதின் ஒழுக்கங்கள் 10. ஒன்றாவது, கல்வி படிப்பது. அல்லாஹ்வின் திருப்தியை பெற மட்டும் எண்ண வேண்டும். இரண்டாவது, படித்ததன்படி அமல் செய்ய வேண்டும். மூன்றாவது, கேட்டுக்கொள்ளும்படி கௌரவ குறைவாக கருதாமல் இருக்க வேண்டும். நான்காவது, வயது குறைந்தவரிடம் அல்லது வேறு விஷயங்களில் தாழ்ந்திருப்பதின் காரணமாக அவரிடம் படிப்பதாக வெட்கப்படாமல் இருக்க வேண்டும். ஐந்தாவது, தினமும் நேரமே படிப்பதற்கு வந்து சேர வேண்டும். ஆறாவது, நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காமல் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். ஏழாவது, மத சம்பந்தப்பட்ட கிதாபுகளையும் அஜரத்துமார்களையும் மரியாதை கொடுக்க வேண்டும். எட்டாவது, பாடங்களை கவனத்தோடு படிக்க வேண்டும். ஒன்பதாவது, பாடத்தை ஆரம்பிக்கும் பொழுது முடிக்கும் பொழுதும் துவா ஓத வேண்டும். கல்வி படிப்பதற்கு ஆரம்பமாக ஓதும் துவா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா சய்யிதனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹும்ம اغفر லனா வர்ஹம்னா வலிவாலிதைனா வலிமஷாயிக்னா வலிஉஸ்தாதினா வலிமுஸன்னிஃபி ஹாதல் கிதாபி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ரப்பி ஜித்னி இல்மா என்று ஓத வேண்டும். கடைசியாக ஓதும் துவா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். அதத குல்லி ஹர்ஃபின் குதிப வயுக்தபு அபதல் ஆபிதீன வதஹரல் தாஹிரீன என்று ஓத வேண்டும். அல்லாஹ் தஆலா இவையெல்லாம் கற்று நல்ல ஓதுவதற்கு, சாலிஹான மக்களாக ஆவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.